இந்த நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல எத்தனை கொத்து கொத்தா சாவ போறாங்கன்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா ஆண்டவன் வந்து ஒருத்தர் இருக்காரு, அது வந்து இந்த நரேந்திர மோடின்னு ஆர் எஸ் எஸ் பத்திரிகை ஆர்கனைசர்னு ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து வெளியிட்ட உடனே இது வந்து கன்ஃபார்மான நியூஸா தான் இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கே தோணும். இதெல்லாம் வந்து ஒரு போட்டோ ஷூட் வந்து அரசாங்கம் தான் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டுகள் வந்து பாஜக தரப்பா இருக்கட்டும், அதிமுக தரப்பா இருக்கட்டும், எல்லா தரப்பும் இது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. மேயரை காணும் அப்படின்ற அந்த நிலைமைக்கு தான் வராங்க. உங்க ஏரியாவுக்கு நீங்க வந்திருக்காங்களா மேயர் அப்படின்னு சொல்லி பல பேர்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம். மேயர் எங்க மேயர்லாம் எங்க ஏரியாக்கெல்லாம் வந்து, ஏன்னா சென்னை சென்னையில இருக்கும்போது அவர் மேயரா இருப்பார். ஸ்டாலின் அவர்கள் வந்து மேயரா இருந்தாரு. முதல்வர்கிட்ட வந்து ஏமாத்தி ஒரு மாற்றுத்திறனாளி உள்ள நுழையிறாரு அப்படின்னா அப்ப நீங்க எந்த அளவு உங்க உளவுத்துறையை நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்க பார்க்கணும்ல. டெல்டா பிரச்சனைகளுக்கு இந்த மழையில வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க மக்கள். அது அதை பத்தி எல்லாம் சில வீடியோக்கள் வந்து அவர் சும்மா ஒரு ஒரு நிமிஷம் பேசி ரெண்டு நிமிஷம் பேசி போட்டா கூட அது வந்து இந்த tamilnadu முழுவதும் தீயா பத்திக்கும். சோ இந்த அரசுக்கு வந்து அது வந்து ஒரு நெருக்கடியை வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து வரும்.
ஐஎன்டி தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் நேர்காணல் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் கோகுல கிருஷ்ணன். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்குமா.
ஓகே சார், இன்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து திமுக தலைவருக்கு அந்த கட்சிக்காரங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த கரூர் துயரம் நடந்து ஆஹ் வெளியவே வரல விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருந்த நிலை. ஆஹ் இப்பதான் சமீபத்துல கூப்பிட்டுட்டு ஆஹ் மாமல்லபுரத்துல கிட்டத்தட்ட இந்த உயிரிழந்த அந்த குடும்பம் எல்லாருக்குமே வந்து அவங்க பாத்தீங்கன்னா நிறைய நலத்திட்ட உதவிகள் கொடுத்துருக்காரு. இந்த இருபது லட்ச ரூபா பணம் ஆஹ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு, அவங்களுடைய வீட்டுக்கு எல்லாமே எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாரு. ஆஹ் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து இந்த சங்கீதான்றவங்க மாத்திரம் திருப்பி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் வந்து நேர்ல வந்து சந்திப்பாருன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம், ஆஹ் ஆனா வந்து அவரால் வர முடியல அப்படின்ற அந்த ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. அது இல்லாம தன்னுடைய உறவினர்கள் மாத்திரம் இவங்களுக்கு தெரியாம உறவினர்களை மாத்திரம் அழைச்சிட்டு போய் அங்க கொடுத்துட்டாங்கன்றதுனால திருப்பி கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் வந்து ஆஹ் என்ன காரணங்களுக்காக அங்க வந்து செல்லல அப்படின்னு சொல்லி சரியா நமக்கு வந்து வரல. இவர் இப்ப இவருக்கு வந்து ரொம்ப ஆசைதான் அங்க போய் நம்ம வந்து நேரா கொடுக்கணும். ஆனா அங்க ஒருவேளை நம்ம வந்து நேரா போயிட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து ஏதாவது ஒரு உயிரிழப்புகள் வரும். ஏன்னா இவரை வந்து பார்க்கவே நிறைய கூட்டங்கள் வருது. ஏதாவது காவல்துறை உதவியோடு போய் பார்க்கலாம்னு முதல்ல வந்து உயர்நீதிமன்றத்துல வந்து கொடுத்திருந்தாங்க. பட் ஆனா இவரால பார்க்க முடியாததால இவங்களே ஒரு பஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது இல்லாம இவர் வந்து திருப்பி இந்த மக்கள் இயக்கம் தான் முதல்ல வச்சிருந்தாங்க. இந்த மக்கள் இயக்கம் மூலமா தான் இவங்க வந்து அரசியல் கட்சியா வராங்க. திருப்பி இந்த மக்கள் இயக்கத்துக்கே நம்ம வந்து போயிடலாமா அப்படின்ற அந்த ஒரு கோணத்திலயும் வந்து விஜய் இருந்ததாக சில தகவல்கள்லாம் வருது. இவரை வந்து அந்த உயிர் இழந்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து ரொம்ப வருத்தத்தோட பேசியிருக்காரு. ஆஹ் ரெண்டு மூணு தடவை கண்ணீர்லாம் சிந்தினாரு அப்படின்னு சொல்லி அந்த தகவல் எல்லாமே வந்து ஆஹ் வெளியே வந்துட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் பாத்தீங்கன்னா திருப்பி ஆஹ் அங்கிருந்து தாவாகா தரப்புல இருந்து அவங்க வந்து போடுறாங்க, இந்த நெற்பயிர்க்காக வந்து வீட்டுக்கு போவது வந்து உறுதி, இதை வந்து சரியா கவனிக்கவே இல்லை, நான் வந்து டெல்டாக்காரன்னு சொல்லி மார்த்தட்டிக்கிற இந்த ஸ்டாலின் அரசாங்கம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஒரு காட்டமா ஒரு அறிக்கையை வந்து விஜய் தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. இது விஜய் வந்து இது ஒரு வீடியோவா எடுத்து போட்டிருந்தாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நம்ம பல நேர்காணல்கள்ல அதை தான் சொல்றோம். ஆஹ் அந்த அது வந்து சோசியல் மீடியா வந்து ரொம்ப ரீச் ஆகும். இந்த அறிக்கைன்றது வந்து சுற்றறிக்கையா வந்து இப்ப சோசியல் மீடியால திருப்பி வந்து தாவாகா தரப்பு, அதாவது இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது வந்து திருப்பி வந்து ஆக்டிவா வந்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து அறிக்கை விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி மிக வைரலா போக போகுதுதான். ஆனா அதே வந்து எப்படி வந்து இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு நடுவுல ஒரு விஜய் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார், நீங்க என்ன வேணா நீங்க பழி வாங்கிக்கோங்க, ஆஹ் என்னுடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் பழி வாங்காதீங்க அப்படின்ற ரீதியில அவர் வீடியோ போட்டது எவ்வளவு வைரலா போச்சு. அதே போல இப்போ வந்து இந்த டெல்டா பிரச்சனைகளுக்கு இந்த மழையில வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க மக்கள், அது அதை பத்தி எல்லாம் சில வீடியோக்கள் வந்து அவர் சும்மா ஒரு ஒரு நிமிஷம் பேசி ரெண்டு நிமிஷம் பேசி போட்டா கூட அது வந்து இந்த tamilnadu முழுவதும் தீயா பத்திக்கும். சோ இந்த அரசுக்கு வந்து அது வந்து ஒரு நெருக்கடியை வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து வரும். அப்பதான் இந்த இப்போ விவசாயிகளுக்காக இப்ப வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப எடப்பாடி அவர்கள் போய் பார்த்தாரு, அதுக்கப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் போய் பாக்குறாரு. சோ இந்த மாதிரி வந்து களத்துக்கு போய் நேரடியா போக முடியும், இப்ப இன்னைக்கு விஜயால போக முடியல. இந்த சூழ்நிலையில அட்லீஸ்ட் இவர் வந்து ஒரு வீடியோவா அவரே வந்து எடுத்து போட்டு இந்த மாதிரி வந்து நெல்மணி எல்லாம் வந்து பயிரா முளைச்சிருக்கு, ஆஹ் சோ அந்த அதனால எவ்வளவு பாதிப்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு சின்ன வீடியோ போட்டுதான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்ன்றதுதான் வந்து தாவாக்கா தரப்புலயும் அதை வந்து அந்த விஜய் ரசிகர்களா இருக்கட்டும், அந்த தொண்டர்களா இருக்கட்டும், அவங்க வந்து ரொம்ப எதிர்பார்த்திருப்பாங்கன்றதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு மேடம்.
அதாவது நீங்க சொன்ன மாதிரி நானும் டெல்டாக்காரன் தாண்டா அப்படின்னு சொன்னது வந்து வெட்டி விளம்பரத்துக்காக பண்ணிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொல்லி
உம் வெட்டி விளம்பரம் இப்ப அது சோசியல் மீடியாலயே பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த வயல்வெளிக்கு எல்லாம் போயிருப்பாரு. அந்த வயல்வெளிக்கு போகும்போது அந்த இடத்துல சிமெண்ட் பாதை மாதிரி போட்டிருப்பாங்க. அவருக்கு அந்த சேறு சகதியில போகாத அளவுக்கு அவர் வந்து ஷூ போட்டோ அந்த மாதிரி சிமெண்ட்ல போறதெல்லாமே வந்து ஏற்கனவே சோசியல் மீடியால வந்து பயங்கரமா வந்து பங்கம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற இந்த ஐடி விங்களா இருக்கும் இல்லையா, அதிமுக ஐடி விங்கா இருக்கட்டும், பிஜேபி ஐடி விங்கா இருக்கட்டும், இல்ல தாவாக ஐடி விங்கா இருக்கும், இவங்க இதை வந்து போட்டு போட்டு காட்டுறாங்க. சோ அதேதான் வந்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து அவர் வந்து இது வந்து ஒரு அறிக்கையா தாவாகா தரப்புல இருந்து வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, டெல்டாக்காரன்னு சொல்றீங்க, பட் ஆனா டெல்டாக்காரன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த விவசாயிகள் மொத்தமா அங்கதானே இருக்கு. அது எத்தனையோ நாற்பதாயிரம் ஏக்கர் மேல வந்து ப பல லட்சம் ஏக்கர் கிட்டத்தட்ட வந்து பாழாதான் போயிருக்கு அப்படின்னு சொல்லி அங்க வந்து கூக்குரல்கள் வருது. விவசாயிகள் கண்ணீர் விட்டு அழறத வந்து நம்ம வந்து சோசியல் மீடியால அதுல வந்து பாக்குறோம். நெல் மூட்டைகள் கொள்முதல் வந்து சரியா செய்யல அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை வந்து எதிர்கட்சி தலைவர் வைக்கிறாரு. நேர்ல போய் கள ஆய்வு செய்யறாரு. அதுக்கப்புறம் இவரு போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போறாங்க, அமைச்சர்கள் போறாங்க. சோ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இதுதான் கள அரசியல். கள அரசியல வந்து எதிர்கட்சி தலைவர் அதிமுக பண்ணிட்டே இருக்காரு. இன்னைக்கு சூழ்நிலையை நம்மளால கள அரசியலுக்கு போய் அங்க நிக்க முடியல. ஏற்கனவே இங்க ஒரு நாலு கூட்டம் நடத்தினாங்க, மிகப்பெரிய கூட்டங்கள் வந்து ஆஹ் அவருக்கு வந்து விஜய்க்கு ஒரு பெரும் ஆதரவு வந்திருந்தது. ஆனா இந்த கரூர் இன்சிடென்ட்ல இருந்து அப்படியே அவர் வந்து ஒரு சைலண்ட் ஆயிட்டாங்க. கேட்டா நம்ம வந்து அந்த நாற்பது பேருக்காக வந்து நாங்க வந்து வந்துறோம், அஞ்சலி செலுத்துறோம் அப்படின்னு போயிடுச்சு. இன்னொரு பக்கம் கேஸ் அப்படின்னு சொல்லி போயிடுச்சு. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிற டைம்ல இப்ப அவர் வெளியிட்டது வந்து ரொம்ப சந்தோஷம். லேட்டா வந்தாலும் நான் லேட்டஸ்டா வரேன்ற மாதிரி இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கா போக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அது வந்து ஒரு வீடியோவா போட்டிருந்ததுதான் நல்லா இருக்குன்றதை நம்ம ஒரு பத்திரிகையாளரா பார்வையா வைக்கிறோம்.
சென்னையில தொடர் மழை பெய்து கொண்டிருக்கிறது. சோ இதுல வந்து தமிழக அரசாங்கம் வந்து என்னென்ன செயல்பாடுகள் செய்திருக்கிறாங்க, சோ அதை பத்தி சொல்லுங்க.
தமிழக அரசு என்ன செயல்பாடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க சோசியல் மீடியாவை எடுத்து பாத்தீங்கன்னாலே நிறைய தெரியும். உதயநிதி ஸ்டாலின் அவர் பேஜுக்கு போங்க, அவர் வந்து அங்கங்க நின்று கலாய்வு செய்யறது வந்து போட்டோவா எடுத்து போடுறாரு. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் வந்து சமீபத்துல இந்த இது அடையார் பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அங்க போய் எடுத்து போட்ட அந்த சோசியல் மீடியால அதுவும் ட்ரெண்டிங்கா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு போட்டோ ஷூட் வந்து அரசாங்கம் தான் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டுகள் வந்து பாஜக தரப்பா இருக்கட்டும், அதிமுக தரப்பா இருக்கட்டும், எல்லா தரப்பும் இது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. நம்ம இன்னும் நிறைய வந்து பாக்குறோம்னா நம்மளே நிறைய இடத்துல கள ஆய்வு மாதிரி நம்ம நிறைய இடத்துக்கு போறோம். அப்பப்ப நம்மளும் மக்களுடைய அந்த கஷ்டங்களை நம்ம வந்து எடுத்து நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா. அப்ப சொல்லும் போதும் அவங்க அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, வருஷம் வருஷம் எங்களுக்கு இதே தொல்லையாதான் சார் இருக்கு. இந்த ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்குது. நம்ம வந்து குளம் வெட்டல குளம் வெட்டலன்றான், ஆனா ரோட்லயே பல குளங்கள் இருக்கு. நாங்க வந்து சில டைம் வந்து விழுந்து அடிபடுது எங்களுக்கு அப்படின்றாங்க. இது அறப்போர் இயக்கம்லாம் இன்னும் ஒரு படி மேல போயிட்டு சென்னையில நிறைய இடத்துல வந்து எங்கெங்கெல்லாம் வந்து குண்டு குழிமா ரோடுக்கு, பெரம்பூர் எடுத்தீங்கன்னா பெரம்பூர்ல குண்டு குழி இருக்கு. முதல்வர் தொகுதி கொளத்தூர், அதுல ஒரு சாலையே இன்னும் போடாம வச்சிருக்காங்க, அது சேரும் சகதியுமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு போட்டோக்கள் வெளியே வருது. கண்ணகி நகரா இருக்கட்டும், நம்மளுடைய இந்த ஒக்கியம் துரைப்பாக்கம் துரைப்பாக்கம் ஏரியா இருக்கட்டும், மெயின் ரோட்ல பல இடங்கள்ல வந்து அந்த சாலைகள் வந்து எப்ப செய்யணும், இதெல்லாம் இதெல்லாம் என்னைக்கு செஞ்சிருக்கணும் அப்படின்னா மார்ச் மாசத்துல வந்து ஏப்ரல் மாசத்துல அந்த கடும் வெயில்ல இந்த தெருக்கள் எல்லாம் போட்டு அதை வந்து சரி பண்ணியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும். நான் அவசர அவசரமா பேட்ச் ஒர்க் அரசாங்கம் தான் இங்க நடக்குதுன்றதுதான் இந்த வந்து எதிர்கட்சிகளோட மிகப்பெரிய குற்றச்சாட்டாவே இருக்கு. தெருவை வந்து போடு முழுசா போடுவாங்களா, இல்ல வந்து வெறும் அப்பப்ப அங்கங்க குண்டு குழியுமா இருக்குது, அதை பேட்ச் ஒர்க் பண்றாங்க. திருப்பி நாலு மழை பெய்யுது, அதுவும் வந்து மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் இந்த வாட்டி பெரிய மழை எல்லாம் கிடையாது. சும்மா மூணு சென்டிமீட்டர் மழை நாலு சென்டிமீட்டர் மழை தான் பெய்யுது. இந்த நாலு சென்டிமீட்டர் மழைக்கே அங்கங்க வந்து ரொம்ப மோ படு மோசமா இந்த தெருக்கள் இருக்குன்றதான் நம்ம வந்து சொல்லிக்கொள்ள விரும்புறோம். மக்களுக்கு மக்களுக்கு நல்லா பாக்குறாங்க அரசாங்கம் வந்து இதுல வந்து அதாவது என்ன வேகம் அப்படின்னா ராணுவ வேகத்துல புயல் வேகத்துல நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோன்றாங்க.
ஆஹ் இதுக்கு என்ன பண்ணோம்னா, சென்னை மேயர் அவர்களை பத்தி நம்ம போய் ஒரு இது எடுக்கிறோம். அதுல வந்து மேயரோட செயல்பாடே சரியில்லை அப்படின்னு சொல்லிதான் மக்கள் கருத்து சொல்றாங்க. அவர் வந்து இப்ப பல ஏரியாக்களுக்கு வந்து அவர் போறதே இல்லை. முதல்லயாவது வந்து பேட்டியாவது கொடுப்பாங்க அங்கங்க. இப்ப அந்த பேட்டி கொடுக்க கொடுக்க கூட அவங்க இந்த வருஷம் எங்க காணும் அப்படின்ற அந்த நிலைமையை வந்து மேயரை காணும் அப்படின்ற அந்த நிலைமைக்கு தான் வராங்க. உங்க ஏரியாவுக்கு நீங்க வந்திருக்காங்களா மேயர் அப்படின்னு சொல்லி பல பேர்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம். மேயர் எங்க மேயர்ல எங்க ஏரியாக்கெல்லாம் வந்து, ஏன்னா சென்னை சென்னையில இருக்கும்போது அவர் மேயரா இருப்பார். ஸ்டாலின் அவர்கள் வந்து மேயரா இருந்தாரு. அப்ப அவர் இதே மாதிரி மழை காலங்கள்ல அவர் பல இடங்கள்ல போய் ஆஹ் வந்து பார்த்ததை நம்ம வந்து இந்த கண்கூடா பார்த்திருக்கோம். அதே போல இவர் மேயர் என்ன பண்ணணும், எங்கெங்க சென்னை இருக்கோ அந்த சென்னையில அங்க இருக்க பகுதிகள், தாழ்வான பகுதிகளில் மேயர் போய் களத்துல நிக்கணுமா நிக்க வேணாமா? சென்னை மேயர் அவங்க தானே அதிகாரிகளை விரட்டி வேலை வாங்க வேண்டியது அவங்களுடைய கடமை தானே. அப்படி அவங்களே போகல அப்படின்னும் போது மெத்தனமா தானே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஆஹ் கருணாநிதி அவர்கள் காலத்துல ஒரு சோசியல் மீடியால அடிக்கடி வர போட்டோ இதுதான். ஆஹ் பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் முதல்வரா இருக்கிற காலத்தையும் அவர் முழங்கால் அளவுல நின்று போட்டோ எடுத்துப்பாரு. அடுத்து ஸ்டாலின் அவர்கள் வந்தாரு முதல்வரா. ஸ்டாலின் வந்த பிறகும் வந்துருச்சு. இப்ப துணை முதல்வரா உதயநிதி இருக்காரு, அவரும் முழங்கால் அளவு தண்ணியில நின்று போய் வந்து எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து நம்ம வந்து திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு நம்ம சொல்லி மார்த்தட்டிக்கிறோம். ஆனா இங்க வந்து அடிப்படை வாழ்வாதாரம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு சரியா இருக்க சூழ்நிலையை நம்ம வந்து பார்க்கவே இல்லை. காலங்காலமா இதே இதுதான் வருது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் கோடி வந்து கிராமப்புற சாலைகளுக்காக கொடுத்திருக்காங்க. பல மாவட்டங்கள்ல கனமழை பெஞ்சுது. அந்த கனமழை பெய்யும் போது சில இடங்கள்ல ஆத்துக்காக இருபது கிலோமீட்டர் சுத்தி எல்லாம் போறாங்க. அதை அண்ணாமலை அவர்கள் வந்து வீடியோவை எடுத்து போட்டிருக்காரு. இன்னும் சில இடங்கள்ல குழந்தைகள் வந்து ஆத்தை தாண்டி அதுக்குள்ள நடந்து போறாங்க பள்ளத்துல. இந்த கிராமப்புற சாலைகளுக்கு இந்த வருஷம் ஐயாயிரம் கோடி நாங்க கொடுத்துருக்கோம். போன வருஷம் வரைக்கும் பெண்டிங் இல்லாம ஐயாயிரம் கோடி வந்து நாங்க வந்து சாலைகள் இதுக்காக நாங்க வந்து கொடுத்துருக்கோம்னு சொல்லி அண்ணாமலை அவர்களுடைய போஸ்ட பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு இங்க நாட்டுல என்ன மாதிரியான ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியுதா அப்படின்னா அவர் ஏதோ எழுதி கொடுக்கறத வந்து எடுத்து பேசி டூ பாயிண்ட் ஓக்கு போயிட்டாரு அவரு அடுத்த ஆட்சிக்கு. எங்களுக்கு வந்து மக்கள் முகத்துல மகிழ்ச்சியா இருக்கு, மக்கள் வந்து எங்களுக்கு தான் திருப்பி ஓட்டு போடுவாங்க, இதை வந்து நான் வந்து இருமாப்பாவை சொல்லல, ஏன்னா மக்களுடைய கணிப்பை நான் சொல்றேன் அப்படின்னா மக்களோட கணிப்புன்றது இதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க கிட்ட இருக்க அந்த கூட்டணி, வலுவான கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இதனாலதான் இவங்க திரும்ப திரும்ப ஜெயிக்கிறாங்களே தவிர திமுக தனியா நின்னா ஜெயிக்குமா அப்படின்ற அந்த கேள்வி எல்லாருமே வைக்கிறாங்க. தனியா நின்னு இவரால ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. ஏற்கனவே கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பத்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது தொகுதியில வெறும் ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துலதான் வந்து இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து ஒரு ஆன்டி இன்கம் சேருக்கு. ஏன்னா அஞ்சு வருஷம் ஆண்டிருக்காங்க. இந்த அஞ்சு வருஷத்துல என்ன விதமான பிரச்சனைகள் இருக்குன்னு பாத்துருக்காங்க. ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் அனைத்து மகளிருக்கும்னாங்க, அதுலயும் அதுக்கப்புறம் தகுதியான மகளிர்ன்ட்டாங்க. ஃப்ரீ பஸ் விடுறேன்னாங்க. ஃப்ரீ பஸ் விட்டதுனால மத்த பஸ் கம்மியாயிடுச்சு. ஓகேங்களா? அந்த ஃப்ரீ பஸ் போறது ரெண்டு சில வழித்தடங்கள் எல்லாம் பதினோரு பன்னெண்டு பஸ் வரிசையா வந்த இடத்துல இப்ப ரெண்டு பஸ் மூணு பஸ் வருது. அப்போ அந்த ஃப்ரீ பஸ் வருது அப்படின்னும் போது அது வந்து மக்களுக்கு முறையா போய் சென்றடையுதா அப்படின்னா சில நிறைய சென்றடைய மாட்டேங்குது. அப்படின்ற அந்த நலத்திட்டங்களும் கிடையாது. கிட்டத்தட்ட ஐநூத்தி சொச்சம் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. இந்த ஐநூத்தி சொச்சம் வாக்குறுதிகளை இத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு ஃபுல்லா நிறைவேற்றிட்டோம்னு சொல்ல முடியுமா? தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிச்சுனாங்க. எப்படி வந்து இந்த mayorpriya வந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் சென்னையில எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு அப்படின்னாங்க. நாலாயிரம் கோடி பேக்கேஜ் வந்திருக்கு, இது தொண்ணூத்தெட்டு சதவீதம் முடிச்சிட்டாரு. அமைச்சர் நேரு வந்தாங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்னாரு. அதுக்கப்புறம் இது வந்து எழுபது பர்சன்ட் அறுபத்தஞ்சு பர்சன்ட் இன்னொருத்தர் சொல்றாரு. இப்படிதான் வந்து ஒரு அதாவது என்னன்னா ஒரு கரெக்டான டேட்டா இல்லாத ஒரு அரசாங்கமோ அப்படின்ற அந்த இது இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப சமீப தொழில் வளர்ச்சியா அதுல டேட்டா கொடுங்கன்னு எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாரு. வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை பேப்பரை கொடுக்கு, வெள்ளை பேப்பரை எடுத்து காட்டுறாங்க. இதெல்லாம் என்ன விதமான ஒரு அரசியல் அப்படின்னா, அதாவது வந்து கேட்கிற டேட்டாக்கு டேட்டாவா பதில் சொல்லணும். அது சொல்லாம ஒருத்தரை வந்து இழிவுபடுத்தி பேசுறதா இருக்கட்டும், இது சோசியல் மீடியால பேசுவாங்க. அந்த மாதிரி சில அமைச்சர்கள் எல்லாம் பேசுறாங்க. ஆஹ் ஓசி பஸ்ன்றது கரெக்டுங்களா, உனக்கெல்லாம் என்னத்துக்கு இது அப்படின்னு சொல்லி சமூக நீதி அரசுன்னு. ஆனா வந்து மனு கொடுக்குறவங்க நீ வந்து பழங்குடியா ஆஹ் பட்டியலினமா அப்படின்னு அந்த கேள்வியை கேட்கறாங்க. கரெக்டா? நான் வந்து சமூக நீதிக்கான மாடல் அரசாங்கம்னா நம்ம வந்து மாடலா என்னைக்கு இருந்திருக்கோம், கரெக்டா இல்லையா? இந்த மாடல் அரசாங்கம் அப்படின்றது செயல்படுதா செயல்படலையானே தெரியல. ஆஹ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து ஆஹ் இந்த கல்குவாரி இருக்கு, இந்த கல்குவாரியில கொள்ளை நடக்குது, இது ஊரறிஞ்ச உண்மை. இது அண்ணன் சீமான் எடுத்து பேசுறாங்க, அறப்போர் இயக்கம் எடுத்து பேசுறாங்க, பாஜக எடுத்து பேசுது, அதிமுக எடுத்து பேசுது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். கேரளால இருந்து கழிவு வந்து கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை பேசுன அப்புறம் அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போய் அது வந்து இதுவாச்சு. எல்லாத்துக்குமே அண்ணாமலை வந்து நிக்கணுமா? இங்க எல்லாத்துக்குமே எடப்பாடி அவர்கள் வந்து கேட்கணுமா? இந்த அரசாங்கம் உங்க கையில ஒப்படைச்சு உங்களை வந்து முதல்வரா உட்கார வச்சிருக்கு. ஆஹ் துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, சந்தோஷம் தான். ஆனா இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும்போது நாங்க வந்து பைசன் படம் பாக்குறோம், அதுக்கு வந்து விமர்சனம் பண்றோன்றது எதிர்கட்சிகள் விமர்சனம் போடுறாங்களா இல்லையா? மக்கள் இங்க ரோட்ல வந்து சோத்து கல்லாடின்னு கிடக்குறாங்க. இப்போ இந்த சோத்து கல்லாடின்ற கடற்கரை இவருக்கு வந்து தேவையா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணுது இல்ல? இதே கேள்வியை வைக்கிறாங்களா இல்லையா?
ஆமா சார், கண்டிப்பா வைக்கிறேன்.
நம்ம சொல்லல. நான் வந்து ஏதோ சொல்லுவாங்க, ரோம் மன்னர் வந்து ரோமே பத்தி எரிஞ்சிட்டு இருந்துதான்.
ம்.
அப்ப ரோம் மன்னர் வந்து ஃபிடில் வாசிட்டு இருந்தாராம், கரெக்டுங்களா? அந்த மாதிரி இங்க வந்து முதல்வர் வந்து இங்க வந்து மக்கள் வந்து அவதிப்பட்டு இருக்காங்க, உள்ள வந்து தண்ணி வந்துருச்சு. இப்ப கண்ணகி நகர்ல ஒரு வீடு எடுத்து போட்டிருக்காங்க, ஆஹ் கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடு தான், கரெக்டா?
ம்.
அது அதிமுக ஆட்சியில கட்டின வீடு தானே அப்படின்னு சொல்லி சில சில பேர்லாம் comment எல்லாம் போடுறதை பார்த்தோம். அதிமுக ஆட்சி முடிஞ்சு போச்சு, கட்டி கொடுத்த வீடு தான் அன்னைக்கு கட்டி கொடுத்தாங்க. இன்னைக்கு மழை பெஞ்சு மழை பெஞ்சு ஊறி இருக்குது. அது ஊறி இந்த கடந்த நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கட்டின வீடு அது. இன்னைக்கு என்னாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு வருஷத்துக்குள்ள அந்த வீட்டுக்கு இந்த பெய்யுற இந்த இது சொட்டு சொட்டாதான் பெய்யுது. மிகப்பெரிய கனமழை எல்லாம் கிடையாது சென்னையில.
கனமழை பெஞ்சிருந்தா உண்மையிலே நாரும் தான், கரெக்டுங்களா? அந்த வீட்டுல உள்ள ஒழுகுது, ஃபேனை கட்டி வச்சிருக்கிறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த ஷாக் அடிக்குது, எர்த்த அடிக்குதுன்றாரு. அது வீட்டு உள்ள இருந்து வீடியோ போடுறாரு. அப்ப பக்கத்து இதுலயும் பிளாட்லயும் இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. எங்கேயோ இருக்க இந்த மக்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கண்ணகி நகர்ல மொத்தமா அடிச்சு வச்சீங்க. குடிசை மாற்று வாரியம் இதெல்லாமே எடுத்துன்னு போய் போயாச்சு. அப்போ மத்திய அரசாங்கம் பல நிதி உதவிகளை செய்து இல்ல. கே நம்ம வந்து கேள்வி அட்லீஸ்ட் அதுல வந்து ஒரு ஐம்பது பர்சன்டாவது நிறைவேறிந்தா அந்த மக்களுக்கு வந்து இந்த ஆத்தை கடந்து போகக்கூடிய வேலைகள் இருக்காது, ஆஹ் இது போயிருக்காது. இப்ப போன வருஷம் நான் நடந்த அந்த மழையில என்ன ஆச்சு, பதினாறு கோடி ரூபா பிரிட்ஜு போச்சு செஞ்சி பக்கத்துல, கரெக்டுங்களா?
ம்.
தண்ணியை திறந்து விட்டோன்னே. இப்ப இந்த மாதிரி வந்து புதுசா கட்டுறதே வந்து இவ்வளோ திடீர்னு வந்து வரலாற்று இல்லாத மழை பெஞ்சுது அப்படின்றாங்க. அப்ப வரலாற்றுல இல்லாத மழை போன வருஷம் பெஞ்சுது, இந்த இந்த வாட்டி என்ன பெஞ்சுது, அது கூட பெய்யலையே. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இருக்குல்ல. பல இடங்கள்ல கொசுதான் வளர்க்குறாங்க அப்படின்றாங்க. mayorpriya அவங்க சொல்லுவாங்க இல்லையா, நாங்க கொசு வளர்க்குறோம், ஒரு சமூக வலைதளத்துல போவோம். அதை வந்து ஒருத்தர் நம்ம கிட்ட சொன்னாரு. இந்த அம்மா என்னன்னா அடியில வந்து இது மழை நீர் கால்வாயில கீழே வந்து ஃப்ரீயா விட்டுட்டு சைட்ல மாத்திரம் சிமெண்ட்டை போட்டுதான் பரவாயில்ல, இவங்க வந்து உள்ளேயே வந்து சிமெண்ட் போட்டிருக்காங்க. இது சிமெண்ட் போடும்போது என்ன இருக்கு அப்படின்னா அதுல இருந்து கொசு உற்பத்தி ஆகுது, அந்த தண்ணி வந்து உள்ள போயிடும்ல, அப்போ கொசு உற்பத்தி ஆகிறதுக்கு இது இவங்க கொசு உற்பத்தி பண்ற அரசாங்கம் தான் இது அப்படின்ற அந்த ஒரு comment வந்து வைக்கிறாங்கல்ல.
ஆமா, இன்னும் கனமழையே ஆரம்பிக்கல சார்.
இந்த comment
இன்னும் இப்பவே தூறல் தான் வந்துன்னு இருக்கு. இன்னும் சென்னை மழையே வரல.
அத அதத்தாம்மா சொல்றேன், வெறும் தூரிட்டு இருக்கிறதுக்கே இப்படி இருக்கு. பெருமழையெல்லாம் இந்த சென்னை தாங்குமானா கண்டிப்பா வந்து ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்றதுதான் நம்மளுடைய நிலைப்பாடா இருக்குமா.
ஆமா சார், கண்டிப்பா.
சோ இதுல வந்து தோல்விதான் அடைஞ்சிருக்கு இந்த நாலு வருஷத்துலன்னு பார்த்தா நிறைய இஷ்யூஸ் சொல்லலாம். இஷ்யூஸ் எல்லாம் வந்து இவங்க காது கொடுத்து கேக்குறாங்க. இது முதல்வர் காதுக்கு போதான்னு தெரியல. ஏன் அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கன்னா அவங்க வந்து தினந்தோறும் பத்திரிகை படிப்பாங்க. ஆஹ் கருணாநிதி அவர்களா இருந்தா காலையில தினந்தோறும் பத்திரிகை படிப்பாங்க. பத்திரிகையில வந்து தனக்கு ஆப்போசிட்டா ஏதாவது செய்தி வந்தா உடனே அந்த எடிட்டரை கூப்பிட்டு இந்த சம்பவம் உண்மையா எங்க இருக்கு ஏது இருக்குன்னு குறிப்பிட்டு அந்த ஏரியால இருக்க எம்எல்ஏக்கு உடனே போனை போயிடும், என்னையா அவங்க ஏரியால இந்த மாதிரி இருக்கு என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கருணாநிதி அவர் கேட்பாரு.
ம்.
சரிங்களா? அந்த கேள்விகள் இங்க எங்கேயாவது இருக்கா? இப்படி நம்ம வந்து கேள்விப்பட்டு பத்திரிகையாளராக கேள்விப்படுறோம். நம்ம நிறைய வந்து ஜெயலலிதா அவர்கள் இப்படி பண்ணுவாங்க, முதல்வர் அப்படி பண்ணுவாங்க.
ம்.
போலீஸ் துறையிலயும் அதே மாதிரிதான் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே அவர் வந்து ஐஜிக்கு போனை போட்டுருவாரு, உளவுத்துறையில கேட்பாரு. இத்தனையும் அங்க வந்து ரெடியா இருக்கும் ஒரு முதல்வர் பக்கத்துல. ஆனா இங்க என்ன இருக்குன்னு தெரியலையே. முதல்வர் பக்கத்துல மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வந்து நான் வந்து கப்பு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாற்ற நிகழ்வுலாம் இருக்கு. உங்களுக்கே சிரிப்பு வருது, கரெக்டா? உண்மைதானே அது?
ஆமா சார், கண்டிப்பா.
ஆஹ் அப்ப முதல்வர் உயிருக்கு ஏதாவது ஆயிருந்தா?
நிறைய மீம்ஸே.
இது சிரிக்கிற விஷயம் இல்ல மேடம், சிந்திக்க வேண்டிய விஷயம் இது.
கண்டிப்பா.
சரிங்களா? முதல்வர்கிட்ட வந்து ஏமாத்தி ஒரு மாற்றுத்திறனாளி உள்ள நுழையிறாங்க அப்படின்னா அப்ப நீங்க எந்த அளவு உங்க உளவுத்துறையை நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்க பாக்கணும்ல. நீ சிரிக்காதீங்க, உண்மையிலேயே சொல்றேன். இது வந்து உண்மையிலேயே சிந்திக்கணும். இந்த இந்த நாடு வந்து எப்படி இருக்கு, அவருடைய கூட இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்றத முதல்வர் தான் பாத்துக்கணும்.
பாரத பிரதமரை வந்து கொலை செய்ய முயற்சி செஞ்சதாகவும் அவர் வந்து ரஷ்யா உதவியோட அதை முறியடித்து அதை பத்தி வந்து ஆர் எஸ் எஸ் பத்திரிகையில வந்திருக்கு. சோ இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி மேடம் இது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் முடிசூடா மன்னரா தான் திருப்பி திருப்பி ஆட்சி அமைச்சுட்டே வராரு.
கண்டிப்பா.
மூன்றாவது முறையெல்லாம் ஜெயிக்கவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பல வெளிநாட்டு இயக்கங்கள் வந்து அவரை வந்து இது பண்ணதா இருக்கட்டும். அந்த ஹிண்டன்பர்க் அடிக்கடி எடுத்து போடுவாங்க. இந்த நியூயார்க் நியூயார்க் டைம்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சில பொய் செய்திகளை வந்து போடுவாங்க. சமீபத்தோட இந்த எல்எஸ்சி பத்தி போட்டதை வந்து எல்எஸ்சி நிறுவனம் மறுத்திருக்கு. ஹிண்டன்பர்க் ஒரு அறிக்கை கொடுத்தது, அதுவும் வந்து வெத்து அறிக்கைன்னு போச்சு. அந்த நிறுவனமே மூடி வந்து இது பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பேட்டர்னா இருக்கும். இங்க வந்து இந்த எதிர் தரப்பு இருக்காங்க இல்லையா, அந்த அந்த நியூயார்க் டைம்ல Washington Post, New York Times இப்படி வரதெல்லாம் ஏத்தி இங்க ராகுல் காந்தி அப்படி பேசுவாங்க. அந்த காங்கிரஸ் இயக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பேசுவாங்க. இது வந்து அதெல்லாம் தவிர்த்துடுவோம், அது அரசியலா நம்ம வந்து போயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி வந்து இந்தியா போயிட்டு இருக்குன்றது வந்து எல்லா உலக நாடுகளுக்குமே வந்து ஒரு கண் உறுத்தலா தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா ஒண்ணு சொல்லலாம், ரஷ்யா வந்து நல்ல வளர்ந்த வல்லரசு நாடுகளா இருக்கு, அதுக்கடுத்து சீனா இருக்கு. இப்போ வந்து இந்தியா வந்து அது அந்த இடத்த நோக்கி வந்து மிக வேகமா வந்தது. அதுவும் ஆஃப்டர் கொரோனா அப்படின்னும் போது இந்த கொரோனால வந்து நம்ம வந்து நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கும். இந்த நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல எத்தனை கொத்து கொத்தா சாவ போறாங்கன்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா ஆண்டவன் வந்து ஒருத்தர் இருக்காரு, அது வந்து இந்த நரேந்திர மோடின்ற அந்த ஒரு மாபெரும் தலைவனை வந்து ஆஹ் வந்து இந்த நாட்டுக்கு கொடுத்து அது வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கொரோனால நிறைய உயிரிழப்புகளை வந்து தடுத்து அவரு நம்ம நாட்டு மக்களை மாத்திரம் தடுத்து காப்பாத்தாம பல நாடுகளுக்கு நம்மளுடைய மருந்துகளும் வந்து போச்சு. இந்த சூழ்நிலையில தான் பாத்தீங்கன்னா இப்படி வந்து உலகத்துல வந்து பொருளாதாரம் பாத்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருந்தது அவர் வந்து பிரதமரா வரும்போது. இன்னைக்கு உலக பொருளாதாரத்துல இந்தியா வந்து கிட்டத்தட்ட நாலாவது நிலைக்கு வரப்போகுது. அஞ்சாவது நிலையில இருக்கும், நாலாவது நிலையை நோக்கி நம்ம போறோம். அதே மாதிரி ஒரு பின்னு தயாரிக்க முடியுமான்னு பெரியார்லாம் இங்க கேட்டிருந்தாரு. உங்களால எல்லாம் வந்து இந்தியால வந்து பின்னெல்லாம் தயாரிக்க முடியுமா, இந்த திராவிட நாடு எங்களுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கிட்ட வந்து எழுதுற அந்த திராவிடஸ்தான் அப்படின்னு சொல்லி ஒரு இந்த நாலு ஊர் இருக்கும் இல்லையா, இந்த கேரளா, ஆந்திரா, அது போன்ற அந்த ஸ்டேட் எல்லாம் வந்து சேர்த்து இந்த சவுத் இந்தியா, சவுத் இந்தியால அங்க போக இதுல நம்ம மராத்தி கீழே பாம்பே இந்த பக்கம் இருக்கு இல்லையா, ஒடிசா கீழே இருக்க அந்த ஊரு எல்லாத்தையும் சேர்த்து திராவிட ஸ்தானம் வேணும் எங்களுக்கு, நாங்களே ஆட்சி பண்ணிப்போம், பாகிஸ்தானை எப்படி பிரிச்சு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க.
சவுத்.
அதே மாதிரி ஜின்னா பாகிஸ்தானுக்கு பிரிச்சு கேட்கும் போதும் இவர் வந்து அங்க போய் எங்களுக்காக நீங்க திராவிட ஸ்தானம் பத்தியும் பேசுங்க அப்படின்ற அந்த இதெல்லாம் வந்து பின்ன தயாரிக்க முடியாது, அதை பிரிச்சு தயாரிக்க முடியாது. இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஆத்ம நிர்பார் அப்படின்ற இந்த சுதேசி இயக்கம், காந்தி வந்து உண்மையிலேயே காந்திய கொள்கைகளை இன்னைக்கு வந்து கடைபிடிக்கிறாருன்னா அது வந்து நரேந்திர பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் கடைபிடிச்சு ஒவ்வொன்றும் நம்ம நாட்டுல தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பிளேனா இருக்கட்டும், வார் பிளேன் நான் சொல்றது சரிங்களா, இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் பிளேன்னு சொல்ல ஃபைட்டர் பிளேன் வாங்க பார்த்தீங்கன்னா அதை தயாரிக்கிறாங்க. ட்ரோன்ஸ் வந்து நிறைய தயாரிச்சிருக்காங்க. எதிரி நாட்டுல இப்போ வந்து பாகிஸ்தானோட சண்டை நடந்தது, அவங்களோட ஒரு பிளேனை உள்ள வர முடியல. நம்ம வந்து பல பிளேன்ல அவங்க வந்து இந்த ஃபைட்டர் பிளேனை வந்து நம்ம வந்து சுட்டு இது பண்ணோம். இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த வார்ஷிப்பு அதுல இருந்து அவர் வந்து பேசுனதா இருக்கட்டும், அங்கேருந்து ஏவுகணை பாயம். இன்னைக்கு வந்து பாகிஸ்தான்லாம் அலறி துடிக்குது. பல நாடுகளுக்கு நம்ம வந்து ஏவுகணைகளை வந்து எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு நம்ம வந்து பண்ணி நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து நிலைநிறுத்தி வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த வல்லரசு நாடுகளுக்கு எப்பவுமே வந்து கண் உறுத்திட்டே இருக்கும். அதுல வந்து இது எப்படி இந்த விஷயம் வந்து ஏற்கனவே சோசியல் மீடியால இப்ப சமீபமா வந்து ஒரு மூணு நாள் நாளா வந்துட்டு இருந்தது. இது எந்த அளவு உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு டவுட் இருக்கும்போது ஆர் எஸ் எஸ் பத்திரிகை ஆர்கனைசர்னு ஒண்ணு இருக்கு, அவங்க வந்து வெளியிட்ட உடனே இது வந்து கன்ஃபார்மான நியூஸா தான் இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கே தோணும். ஏன் அப்படின்னா ஆர் எஸ் எஸ் இயக்கம் மூலமா இந்த பிஜேபின்ற அந்த கட்சி backbone of the B J P எதுன்னு பார்த்தா ஆர்எஸ். இந்த ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்க தான் பிஜேபி கட்சியில வந்து பெரிய ஆளா வருவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஆஹ் உலகம் ஃபுல்லா இருக்க அந்த இயக்கம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான நாளேடு அதுல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சமீபத்துல வந்து சீனா போயிட்டு வந்தார், இந்த எஸ்சிஓ மாநாட்டுக்காக வந்து போனாரு. போயிட்டு வந்து அவர் வந்து பேசும்போதே சொன்னாரு, மறுநாள் இன்னொரு போயிட்டு வந்த அன்னைக்கு ஒரு மா மாநாட்டை கலந்துக்கிறாரு இங்க இந்தியால. கலந்துக்கும் போது அவர் சொல்றாரு, நான் போனதுக்காக கை தட்டுறீங்களா, போயிட்டு திரும்பி வந்ததுக்காக கை தட்டுறீங்களா அப்படின்ற அந்த ஒரு பொடி வச்சு அவர் அப்பவே வந்து பேசியிருந்தாரா. ஆஹ் அப்போ மோடி வந்து ஏன் இப்படி பேசுறான்றது பல பேருக்கு அந்த கேள்வி வந்து இருந்தது. ஒருவேளை இந்த சீனாவோட நமக்கு வந்து பிரச்சனை இருந்தது, அந்த கல்வான் பிரச்சனை நடந்தது. அப்போ வந்து நம்ம வந்து இந்த வர்த்தகத்தெல்லாம் வந்து இது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு சுமூக சூழல் ஏற்பட்டது. அப்போ அதுக்காக இந்த இப்போ வந்து போய் பேசிட்டு வந்திருக்காரு. ஆஹ் இந்த ரஷ்யாவோட ஆதரவு வந்து இந்தியாவுக்கு எப்பயுமே உண்டு. இப்போ வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்சிஓ மாநாட்டுக்கு போனாரு. அப்ப தா தனியா கார்ல வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து உட்கார்ந்து பேசினதாக தகவல் வந்து இப்போ வெளி வெளியே வருது. என்ன பேசியிருப்பாருன்னும் போது அவரை வந்து கொல்ல சதி நடந்ததாகவும், அதுல வந்து ஒருத்தர் இந்த டெரக் ஜான்சன் டெரன்ஸ் ஜான்சன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து டாக்கால வச்சு ஒருத்தர் வந்து கொல்றாங்க அமெரிக்க இது. இதுக்கு பின்னாடி ராவும் வந்து இவங்களோட ரஷ்ய உளவு நிறுவனம் கே கேஜிபி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இவங்க வந்து ரெண்டு பேரும் இணைந்து பண்ணதாக தகவல்கள் வந்துட்டு இருக்கு. பட் ஆனா இது ரஷ்ய உதவியோட முறியடிச்சிருக்காங்க அப்படின்றத இப்போ வந்து இந்த ஆர்கனைசர் சொல்லுது. அப்படின்னும் போது டாப் லெவல்ல இருக்க அத்தனை இதுக்குமே வந்து இப்ப amitshah அவர்களா இருக்கட்டும், பிரதமர் மோடி அவர்களுக்கெல்லாம் இந்த ஆர்எஸ்எஸ் இந்த கொடுத்துருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா அவங்களுக்கு உள்ள வந்து அந்த தகவல்கள் வந்ததுனால தான் இந்த பத்திரிகை வந்து வெளியிட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த செய்தி வந்திருக்கு. ஆண்டவன் மூலியத்துல இன்னும் நூறு ஆண்டுகள் வந்து இந்த பிரதமர் மோடி வந்து வா உயிர் வாழணும். எப்படி ராஜ்நாத் சிங் சமீபத்தை சொன்னார் பாத்தீங்களா, இந்த தேர்தல் மூணாவது முறை வந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வந்து வல்லரசாகும்னு சொல்லி பிரதமர் மோடி வந்து கூட்டத்துக்கு கூட்டம் பேசிட்டே இருக்காரு. சோ அதே போல ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இவரே பிரதமரா தான் தொடருவார் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் எல்லாம் ஏற்கனவே வயிற்றுல வந்து புளிய வந்து கரைக்கிற மாதிரி தான் வந்து ராஜ்நாத் சிங் பேசினார்.
ரெண்டாயிரத்தி பதினேழா?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஆஹ் மோ பிரதமர் தான் மோடி தான் பிரதமர் அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட தலைவர் கூட அவர் வந்து சொல்லல. சோ இப்பவே அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஐயோ ரெண்டாயிரத்தி பதினேழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இவர் இருப்பாரா அப்படின்றது வந்து எல்லாருமே உத்து நோக்குவாங்கல்ல. சோ இது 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 வந்து அட்டம் வந்து பல பேருக்கு நடக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜப்பான்ல வந்து ஒரு பிரதமர், அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பானோட பிரதமர் வந்து ஷின் துபே அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து சுட்டு கொன்னாங்க ஒரு இதுல மீட்டிங்ல பேசும்போது. அதே போல இவருக்கு ஒரு அட்டம்ப்ட் பண்றதா நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு அந்த யூகங்கள் போயிட்டு இருக்கு. ஆஹ் கடவுளுக்கு தான் வெளிச்சம் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் உங்க நேரம் ஒதுக்கி உங்க கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
வணக்கம்.